உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ட்விஸ்ட் வைத்த இரண்டு நீதிபதிகள், அவசரப்பட்டு அதை கொண்டாடி வரவேற்ற எதிர்க்கட்சிகள், இது முழுமையான நீதி அல்ல, பாஜக நினைத்ததையெல்லாம் செய்வதற்கு இன்னமும் இந்த சட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறது என மிக கடுமையாக அதை எதிர்க்கக்கூடிய அமைப்புகள். என்ன நடக்கிறது? உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படிங்கிறது குறிப்பாக மோடி அரசு கொண்டு வந்த மூன்று சட்டங்களில் சில ஷரத்துக்களை தடை செய்து உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு என்பது இன்னமும் முழுமையான நிவாரணமாக இல்லையா, பாஜகவுக்கு தான் இது அட்வான்டேஜா என்கிற விவாதம் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வக்பு தொடர்பான விவாதங்களில் பாஜகவுக்கு எப்படி சாதகமான அம்சங்கள் நிறைந்ததாகவும் அந்த நூற்று அறுபது பக்க தீர்ப்பு இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கடந்த இரண்டு நாட்களாக மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது மோடி அரசு கொண்டு வந்த சட்டத்திற்கு தடை கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த சட்டத்தினுடைய சில குறிப்பிட்ட ஷரத்துகளை அதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு தடை கொடுத்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வந்தது. பாஜக இஸ்லாமியர்கள் குறிப்பாக அவங்களுடைய வக்ஃபு இது சார்ந்த விஷயங்களை குறிவைத்து திட்டமிட்டு அதை செய்கிறார்கள்ங்கிறது அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டு. அதை எதிர்த்து வழக்குகள் போடப்படுகிறது. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களும் அதே போல் ஜஸ்டிஸ் ஏஜி மசி அவர்களுமாக இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஒரு தீர்ப்பை, விரிவான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். தீர்ப்பு வந்தபோது என்ன சொன்னாங்க, ரெண்டு ஷரத்துக்களை அவங்க நிச்சயமா ஸ்டே பண்ணிட்டாங்க. ஐந்து ஆண்டுகள் நீங்கள் இஸ்லாமியராக இருந்தால்தான் உங்களுக்கு அதில் சில விஷயங்களை செய்ய முடியும் என்கிற அந்த இதுக்கு தடை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த கலெக்டர் முடிவு பண்ணலாம். கலெக்டர் முடிவு பண்ணுகிற வரை அந்த வக்ஃபு சொத்து அப்படிங்கிறது நிர்வகிக்கப்படாது, அதை வந்து கண்ட்ரோல்ல இருந்து எடுத்துருவோம், டீநோட்டிஃபை பண்ணலனாலும் அதை நாங்கள் அரசு தரப்பில் அதை எடுத்து வச்சுருவோங்கிற மாதிரியான அந்த ஷரத்துக்கும் நேரடியான தடைன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த தீர்ப்பு முழுமையான தீர்ப்பு வந்த பிறகு பார்க்கும் பொழுது All India Muslim Personal Law போர்டில் தொடங்கி பலரும் இதில் முழுமையான நீதி கிடையாது, பாஜகவுக்கு தான் இதில் பலவிதமான அட்வான்டேஜ், இன்னும் அவங்க விளையாட முடியும் என்கிற ரீதியில் கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு பார்க்குறோம். Incomplete and unsatisfactory says All India Muslim Personal Law Board as Supreme Court refuses to stay Waqf Act in entirely என்கிற செய்தியை பார்க்கிறோம். உச்சநீதிமன்றம் முழுமையாக மூன்று வக்ஃபு திருத்த சட்டங்களுக்கு தடை விதிக்க மறுத்தது தொடர்பாக இப்போ அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. இந்த இடைக்காலது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக இன்கம்ப்ளீட், அதாவது அது வந்து முழுமை பெறாதது, ஏற்கத்தக்கதாக இல்லை அப்படிங்கிற கருத்தை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து நிறைய பிரச்சனைகளை நாங்கள் ரைஸ் பண்ணோம். அந்த நிறைய பிரச்சனைகளில் குறிப்பிட்ட இரண்டு விஷயங்களில் மட்டும் நீதிமன்றம் தலையிட்டு அதில் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. மற்ற விஷயங்களில் அவர்கள் தலையிடாதது என்பது அரசு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடியதை அமல்படுத்துவதற்கான அதிகாரத்தை அவங்க கைக்கு கொடுத்துடுச்சு. இதுவே மிகப்பெரிய சிக்கலுக்குரியதாக மாறப்போகிறதுன்னு அவங்க குறிப்பிட்றாங்க. இப்போ என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, நான் முஸ்லீமை வந்து சிஇஓவா கொண்டு வரலாம் வக்ஃபு போர்டுக்கு அப்படிங்கிறதுக்கு நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. முஸ்லீம் பர்சனை அப்பாயிண்ட் பண்ணலாங்கிறத should be appointed அப்படிங்கிறத மாதிரி அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது இதுவரை அவங்க முஸ்லீம்ஸ் தானே அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க என்கிற ஒரு கேள்வியை கேட்டுட்டு இதற்கு தடை விதிக்க மறுத்திருக்கிறார்கள். தடைங்கிறத வார்த்தையில் ஆப்வியஸாக வரல. அப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இது வரைக்கும் இஸ்லாமியர்களை தான் நியமிச்சாங்க, இதுக்கப்புறம் நியமிக்க கூடாதுன்னு தான் மோடி கவர்மெண்ட் ஒரு சட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறது. அப்போ அவங்க கொண்டு வந்ததனுடைய நோக்கம் இனிமேல் அந்த நியமனங்களில் விளையாடணும்னா அப்படின்னா அதனால தான் அதை எதிர்த்தே வந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி இருக்கிறது. வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸை வீக்கன் பண்ணுவதற்கு அதனுடைய நிர்வாகம் அது சார்ந்த விஷயங்களில் உள்ள நுழைச்சி எடுத்து அதில் தாங்கள் நினைத்ததை போலெல்லாம் பாஜக விளையாடுவதற்கு முயற்சி செய்கிறது அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இங்கே டெல்லியினுடைய ராம்லீலா மைதானத்தில் மிகப்பெரிய பேரணியை இந்த வக்ஃபு மூன்று திருத்த சட்டங்களுக்கு எதிராக அறிவித்தது திட்டமிட்டபடி நடக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதில் எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, இந்த கேம்பெயின் அப்படிங்கிறது நாங்கள் பிரச்சாரங்களாக கொண்டு போகிறோம், அதே போல் பேரணிகள் அப்படிங்கிறது இருக்கிறது, மார்ச்சஸா அப்படிங்கிறது, அதே போல் தலைமை பெரும்பாலான நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிற வகையில் மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களையும் அழைத்து கூட்டங்கள் கூட்டி இது தொடர்பான விவாதங்களை கட்டமைப்பது, இப்படியான பல விஷயங்களை நாங்கள் இதை அடுத்த கட்ட போராட்டமாக கொண்டு போகிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள். இது அடிப்படையில் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சி என்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் வக்ஃபு பை யூசர் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அது இவ்வளவு நாட்களாக, அதாவது என்னென்னா நீங்கள் பரம்பரை பரம்பரையாக யூஸ் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய, பயன்படுத்தி கொண்டு வரக்கூடிய பல விஷயங்களுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸை தேடி போனால் எடுக்க முடியாது அப்படிங்கிறது. அது வழி வழியாக எடுத்து வரப்பட்டதாக இருக்கும். நீங்கள் பத்திரப்பதிவு அது எந்த காலத்துலேருந்து இருக்குங்கிற சிக்கல் இருக்குது. எல்லாராலையும் பத்திரப்பதிவு வச்சு தான் நிலத்துக்கான உரிமையை எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? இப்படியான பல கேள்விகள் நீங்கள் ரிவர்ஸில் போனீங்கன்னா இருக்கும். இப்போ வக்ஃபு பை யூசர் அப்படிங்கிற அந்த கிளாஸை தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்திருக்கிறதுங்கிறது தான் இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்போ நீங்கள் அதை பதிவு பண்ணணும், ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் நாங்கள் தலையிட முடியாது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்னால் நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் ரிவர்ஸில் போவீங்க, அது எத்தனை ஆண்டுகளாக வக்ஃபு சொத்தாக இருக்கிறதுங்கிறதுக்கும் அந்த காலகட்டத்தை டாக்குமெண்ட்டை தேடி ரிவர்ஸில் போக முடியுமானா, அப்போ ஏற்கனவே வக்ஃபு நிலமாக இருக்கக்கூடியதெல்லாம் பிரச்சனைக்குரிய நிலமாக அதை வந்து டிஸ்பியூட்டபிள் லேண்டாக யார் வேணாலும் மாற்றலாம். பாஜக ஒரு ஆளை வச்சு கேஸை போடலாம், இல்லை அவங்களே அதில் கவர்மெண்ட்டே டிஸ்பியூட் ஏற்படுத்தலாம், இது அரசுக்கு சொந்தமான நிலம்னு இப்படியான சிக்கல்கள் அடுத்து வருங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொரு ஷரத்து, வக்ஃபு போர்டில் நாலு பேர் மத்திய அளவிலும் மூன்று பேர் மாநிலங்கள் அளவிலும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அதில் பங்கு பெறலாம் என்று ஒரு விஷயத்தை நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதை வந்து நம்ம அடிக்கோடிட்டு கவனிக்க வேண்டியிருக்கு. நே டேட்டுக்கு அதனுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னா மத்தியில் வக்ஃபு போர்டு இருபத்தி ரெண்டு பேரும் மாநிலத்தில் பதினோரு பேருமாக இருக்கிறார்கள். இதில் எதற்காக அங்கே நான்கு பேரும் இங்கே மூன்று பேரும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள்? எதுக்கு வரணுங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போ இங்கே திருமலை திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறது, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். அல்லது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பல விதமான ஹிந்து கோயில்கள் இந்தியா முழுக்க இருக்கிறது. நம்ம ராமரில் அயோத்தி கோவிலே எடுத்துக்கலாமே. ராம்லல்லாவை வச்சு நம்முடைய பிரதமர் அவர்கள் பிரதிஷ்டை எல்லாம் பண்ணார். அப்புறம் ரெண்டாவது அந்த அவருடைய அரண்மனை மாதிரி அவை அமைக்கிறாங்க, அதுக்கு பிரதமர் போகலை, யோகிஜி தான் போனார். இப்போ அதனுடைய நிர்வாக குழு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் இருபது பேர் இருக்காங்கன்னா ஒரு மூணு பேர் முஸ்லீம்ஸை போடுங்க, ரெண்டு கிறிஸ்டியன்ஸை போடுங்க, இந்து அல்லாதவர்களை உள்ளே சேருங்கன்னா பாஜக அதை ஏற்றுக்கொள்ளுமாங்கிறது அடிப்படையான கேள்வி. இங்கே நம்ம திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலேயோ அல்லது தேவசம் போர்டுலேயோ இப்படியான விஷயங்களை கொண்டு வந்தால் முதல்ல எதுக்கு வரணுங்கிறது தான் அவங்க கேள்வியாக எழுப்பாங்க. உங்களுக்கு இதில் என்ன வேலைன்னு நீங்கள் ரிவர்ஸில் யோசிச்சிங்கன்னா நம்ம ஆட்கள் அர்ச்சகர்களாக பெரு கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடியது, அதற்கான முறையான பயிற்சி பெற்றவர்கள், படித்த இந்துக்களே அங்கே உள்ளுக்க வந்து நீங்கள் இங்கே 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 நீங்கள் எங்கே இங்கே வந்து பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நிர்வாக குழுவுக்குள்ளே இஸ்லாமியரையோ அல்லது ஒரு கிறிஸ்தவரையோ இல்லை மாற்று மதத்தவரை உள்ளே விட்டுருவாங்களா, ஒரு சீக்கியரையோ ஃபார் that மேட்டருங்கிறது கேள்வியாக அந்த இடத்துல எழுது. அப்போ இதில் நீங்கள் கை வைக்க மாட்டீங்கன்னா இதில் எப்படி கை வைக்கிறீங்கிற கேள்வி வரும். நமக்கு இந்த இடத்துல தான் என்ன சந்தேகம் வருதுன்னா, அப்சர்வேஷன்லலாம் நீதிமன்றங்கள் அவ்வளவு சிறப்பாக கேட்டாங்களே, ஏன்னா நீங்கள் இதே மாதிரி அது கடந்த இது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கேட்ட கேள்வி, அப்போ நீங்கள் எல்லா மதம் சார்ந்த விஷயங்கள்லையும் மற்ற மதத்தவரையும் நிர்வாகத்தை குழுவில் போடுவீங்களான்னு கேட்டார். அது பட் அது முந்தின பெஞ்சு இவங்களுடைய பார்வை வேறு விதமாக இருக்குன்னுட்டு இப்போ நான்கு அல்லது மூன்று பேர் வரை போட்டுக்கொள்ளலாம் என்று இந்த பெஞ்ச் வழிகாட்டி இருக்கிறது. அதாவது நிர்வாக குழுக்குள் நீங்கள் அரசு மாற்று மதத்தவரை கொண்டு போய் போட்டுக்கொள்ளலாம் என்பதற்கு எந்த தடையும் இல்லை, அதை நீங்கள் செஞ்சுக்கலான்னு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி விட்டுருக்கிறது நேற்று இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த வக்ஃபு தொடர்பான லேண்ட்ஸில் இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, நீதிமன்றம் அப்போ அவ்வளோ ஆவேசமாக சொல்லுச்சே, அதெல்லாம் என்னன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இதுக்கு வந்து நீங்கள் ரூல்ஸ் ஃப்ரேம் இல்லை, இதில் நம்ம சொல்கிறோம் ரெண்டு ஷரத்தை அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு. ஃபஸ்ட்டு ஷரத்து எது வரைக்கும் ஸ்டேனா, ஒருவர் ஐந்து ஆண்டுகள் வரை இஸ்லாமியர்களாக இருந்திருந்தால்தான் அவர் அதில் பங்கு கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறீங்க. இதை வந்து எதற்காக ஸ்டே பண்ணுறோம்னா, இவர் இஸ்லாமியர் தானா என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? அவர் ஐந்து ஆண்டுகளாக அந்த மார்க்கத்தை தழுவி இருக்கிறார் என்று அந்த டேட் ஃப்ரம் டேட்லேருந்து உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இதை ஒரு அரசு எப்படி செய்ய முடியுங்கிற கேள்வியை எழுப்பிட்டு இதை எப்படி செய்ய முடியும்னு நீங்கள் ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணீங்கன்னா அதற்கு பிறகு அந்த ரூல்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணக்கூடியது, ஏன்னா நீங்கள் எந்த ஒரு சட்டமும் சட்டமாக வந்துடும், அமல்படுத்துவதற்கு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணணும். அதுதான் அடுத்த கட்டமாக இருக்கும். ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணிங்கன்னா அதற்கு பிறகு அதை அமல்படுத்த முடியுமா முடியாதாங்கிறத பார்த்துட்டு நீதிமன்றம் அதில் அடுத்த கட்ட விஷயங்களை முன்னெடுக்கும் என்பதாக அந்த தீர்ப்பில் இருக்கிறதுங்கிறது தான் ச ஷரத்தாக பேசப்பட்ட செய்தியாக இருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் பார்த்தா உங்களுக்கு வக்ஃபு பை யூசர், இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இங்கே வக்ஃபு சொத்து அப்படிங்கிறதுக்குள்ள அவங்களுக்கு கொடை கொடுக்கறதெல்லாம் இவங்க கை வச்சாங்க அந்த ஷரத்துக்களை, இஸ்லாமியர் அல்லாதவர் கொடுக்க முடியாதுன்னு. இப்போ வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இந்து கோவிலுக்கோ அல்லது கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கோ குருத்வாராவுக்கோ கொடுக்கலாமா கூடாதா? அப்போ நீங்கள் வெறும் மதம்னு தான் பார்க்குறீங்க, ஆன்மீகம்னு பார்க்க மாட்டீங்களா? இந்த எம் மதமும் சம்மதம் இந்த கதையெல்லாம் வராதா? இப்போ குஜராத்தில் இருக்கக்கூடிய இல்லை அவங்கள நம்ம பனியாக்கள்னு நம்ம சொன்னோம்னா உடனே அதுவும் இந்த இந்தியாவில் தோன்றின மதம் தானேன்றவாங்க. பௌத்தர்கள் இருக்கிறார்கள், சமணர்கள் இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் நம்ம உள்ளே கொண்டு வந்தோம்னா அவங்க வேற விதமாக எல்லாம் இந்தியாவில் தோன்றிய மதம், இது வந்து இந்தியாவில் தோன்றாத மதம்னு ஒரு ஒன்றும் இல்லாத வியாக்கியானத்துக்கு போயிடுவாங்க. இதை பிஜேபிக்காரங்க பேசலாம், அரசு பேச முடியுமாங்கிறதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. அப்போ இப்படியான ஷரத்துக்கள் இன்னும் சிக்கலை உருவாக்குங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இதில் என்னன்னா எதிர்கட்சிகள் இந்த தீர்ப்பை அடுத்தடுத்து பல நிலைகளில் வரவேற்றிருக்கிறார்கள். ஸ்க்ராலில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, win for constitutional values opposition on S C staying provisions of Waqf Act. கட்சிகள் இதை பெருமளவுக்கு கொண்டாடி இருக்கிறார்கள். இதில் வந்து இது முழுமையான நீதி கிடையாது அப்படிங்கிற வகையில் பேசியிருப்பது எதிர்கட்சிகள் வரிசையில் மிக நிச்சயமாக பார்த்தா திரு அசாதுதீன் ஒவைசி, திரு ஒமர் அப்துல்லா அவர்கள், இவர் எம்பி, அவர் ஏஐஎம்ஐஎம்னுடைய தலைவர் எம்பி ஒவைசியும் அங்கே ஒமர் அப்துல்லா அவர்களும் தான் இது முழுமையான தீர்வு கிடையாது, ஏதோ ஒரு முதற்படி அப்படின்னு பார்த்தாலும் கூட இன்னும் பல ஷரத்துக்களை அவங்க வெவ்வேறு விதமாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. மற்ற எல்லோருமே இதை மிக பெரும் அளவுக்கு வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களாகட்டும், பவன் கேரா அவர்களாகட்டும், மற்ற அத்தனை பேருமே இதை வரவேற்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு, இது இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய வேல்யூஸான ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, சமத்துவம், சகோதரத்துவம், நீதிக்கான வெற்றியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதில் இப்போ கலந்து கொண்டவர்கள் இவங்க எல்லாருக்கும் மட்டும் வெற்றி கிடையாது. நாடாளுமன்றத்தில் எந்த விதமான அடிப்படையும் இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் எல்லோரும் டிசன்ட் நோட்டை கொடுத்தோம், அதையும் இக்னோர் பண்ணிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்களுக்கு இன்றைக்கு சரியான சம்மட்டி அடி கிடைத்திருக்கிறது என்கிற ரீதியில் திரு ஜெயராம் ரமேஷ் தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்றாரு. ஏறத்தாழ நாற்பத்தி நான்கு திருத்தங்களோடு இந்த வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டது. ஜேபிசியில் மிகப்பெரிய கலேவரம், பதினஞ்சு பேர் பாஜகவுக்கு ஆதரவாக அல்லது வக்ஃபு சட்டத்துக்கு ஆதரவாக அதில் வாக்களிக்கிறாங்க. பதினோரு பேர் அதை மிக கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஏன்னா இவங்க பதினோரு பேர் சப்மிட் பண்ணது எதிர்கட்சிகளுடையது, அதை கம்ப்ளீட்டாக ஜேபிசி ரிஜெக்ட் பண்ணுது, அதை ரத்து செய்கிறதுங்கிற இந்த விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜெயராம் ரமேஷ் இது பண்ணுறாரு. பவன் கேராவும் அதே போல் கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளில் நடக்காத வேலைகள் எல்லாம் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. விவாதங்களே இல்லாமல் அவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. கான்ஸ்டியூஷன் அவங்க மதிக்கலை. அதற்கு நீதிமன்றம் இன்றைக்கு அவ சரியான பாடம் புகட்டி இருக்கிறதுங்கிற மாதிரி கேராவனுடைய கமெண்ட் இருக்குது. திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் அன் சட்டவிரோதமான மற்றும் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான சட்ட திருத்தங்களுக்கு இன்றைக்கு ஒரு அதை நிறுத்தி வைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாக இன்றைக்கு தீர்ப்பு அமைந்திருக்கிறதுன்னு அவரும் பேசியிருக்கிறார். ஸோ டிஎம்கேவும் அதில் ஒரு பெட்டிஷனராக இருந்தாங்க. அகிலேஷ் யாதவ் யூனியன் கவர்மெண்ட் இதற்கு பிறகு வக்ஃபு தொடர்பான விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சரியானதாக இருக்கும் என்று அகிலேஷ் யாதவும் தன்னுடைய சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஸோ இப்படியாக அவங்க பலரும் வரவேற்றிருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய கிளாரிட்டி, அதாவது இதுக்கான இதுக்கு முடிவு அல்லது இதற்கான சொல்யூஷனாக அது இருக்குமானா இல்லை என்பது தான் தற்போதைக்கான ஒரு செய்தியாக இருக்கிறது. நம்ம ஒன்றே ஒன்று பார்க்கலாம். அந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆகிருக்கிறத பார்க்குறோம் பாருங்க. Supreme Court stops government from denotifying Waqf land disputed as encroachment till tribunal decision on டைட்டில்னு ஒரு செய்தி இருக்குது. என்ன அர்த்தம்னா, கோர்ட்டினுடைய அதிகாரத்தில் வக்புல கை வச்சதை மட்டும், வக்பு சட்டத்தில் கோர்ட் அதிகாரத்தை மோடி அரசு கை கை வச்சுது. அதை எதிர்த்து மட்டும் நீங்கள் அதை செய்ய முடியாது, எங்கள் அதிகாரத்தில் கை வைக்க முடியாதுன்னு அதற்கு தடை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ ஒரு வக்ஃபு சட்டம் தொடர்பாக சிக்கல் வருது அப்படின்னா அப்படியே அதை ஹோல்டு பண்ணுங்க, இது சரியா தவறா யாருக்கு சொந்தங்கிறத டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முடிவு எடுப்பார். இதுக்கு முன்னாடி இது ட்ரைபியூனலுக்கு போகும், தீர்ப்பாயங்களுக்கும் அதே போல் நீதிமன்றங்களுக்கும் போகும். அது வரைக்கும் இந்த நிலம் வக்பு நிலமாகத்தான் இருக்கும். ஒரு முடிவு வந்து மாற்று முடிவு வந்தால் அப்புறம் அது வேறையா போகும். இவங்க என்ன சொல்கிறாங்க, டிஸ்பியூட் வந்தாலே நாங்கள் அதை வக்பு இல்லைன்னு அறிவிச்சிருவோம், அதில் யார் ஜெயிச்சு வரா இல்லை யாருக்கு சொந்தங்கிறத கலெக்டர் முடிவு பண்ணணுங்கிற மாதிரியான சில சஸ்பீஷியஸ் ஷரத்துக்களை உள்ளே சேர்க்குறாங்க. சரப்ஷியஸாக அவங்க பண்ண அந்த ஷரத்துக்கள் அப்படிங்கிறது தான் இப்போ மாறி இருக்கு. அப்போ நீதிமன்றங்கள் விசாரிப்பது, ட்ரைபுனல் விசாரிப்பது அதிகாரத்தை கையில் எடுத்த பிறகு அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு தான் நீதிமன்றம் இதில் உள்ள வந்திருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த தீர்ப்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது இது இன்னும் இதில் விவாதிக்கிறதற்கான தேவைகள் களங்கள் இருக்கிறது. நீதிமன்றங்கள் பேச தவறிய அல்லது விவாதிக்க தவறிய விஷயங்கள் என்பதை வைத்துக்கொண்டு பாஜக மிகப்பெரிய அளவுக்கு இப்போதே விளையாட முடியும் என்கிற ஒரு சூழலும் இருக்கிறது. அவங்க நிர்வாக ரீதியாக அரசியல் ரீதியாக அதை எப்படி நகர்த்துறாங்கிறத பார்த்துட்டு இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுன்னு நம்ம பார்ப்போம்.